Hello all, happy gardening. இன்றைக்கி பாருங்கள், அதாவது இது மல்லிப்பூ சீசன் சொல்லுவாங்க. சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, ஸோ அதனால் வந்து மல்லிப்பூ சீசன் வந்துட்டுருக்காங்க. இந்த பக்கெட்டில் வந்து இது வந்து வச்சு ஆக்சுவலாக வந்து ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கிட்ட இருக்கும். அவன் பாருங்கள், அதிலே வந்து ஆலோவேராவும் இருக்கிறான், ஜாஸ்மின் இருக்கிறான். ஆனால் இன்றைக்கி இந்த வருஷம்தான் வந்து பூவே விட்டுருக்கான். ஆக்சுவலாக நான் வந்து பிக் பண்ணி பிக் பண்ணி பார்ப்பேன், ஆனால் பிடுங்க முடியாது. ஸோ அதனால் அதை விட்டுருவேனா. இந்த வருஷம் வந்து அவ்வளோ அழகாக வந்து மொட்டு விட்டுருக்கான் பாருங்களேன். இவனை எடுத்து எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா முடியலை. அந்த இது எங்கேயும் ஸ்பேஸு கிடையாது. அதை விட என்னென்னா, இதை இவனை பிடுங்குறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. இவன் வந்து அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவன் தான் இவன். செம்மையாக இருக்குது ஸ்மெல்லு. ஸோ மார்னிங் பார்த்தா பூ நல்லா வந்து மொட்டு வந்து விரிஞ்சிட்ருக்கான். சூப்பராக இருக்கிறான் பாருங்களேன். இதுக்குள்ளேயே வந்து அந்த ஆலோவேராவும் இருக்கான். ஸோ பக்கெட்னால ஏதோ வந்து முயற்சி பண்ணி வந்துட்டுருக்குறாங்க. இன்னொன்று உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன். வாட்டர் மெலன் ஆக்சுவலாக எனக்கு என்ன டவுட்னா, இவ்வளோ குட்டியிலே வந்து இவன் வந்து பூ பூத்துட்டான். பூ பூத்து காய் கூட வந்துட்டுருக்கான். ஆனால் இந்த காய் எனக்கு தெரிஞ்சு யூஸ் ஆக மாட்டான். ஏன்னா இவ்வளோ சீக்கிரமாக வர்றவன் இப்போ என்ன பண்ணிடுவான்னா, இவன் வந்து எல்லோ கலர் ஆகி அப்படியே வந்து கீழே விழுந்துருவான். இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்குது. இது ஏன் இவ்வளோ சீக்கிரம் வர்றான், எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் பூ பூக்குறான், இவ்வளோ காய் காய்க்கிறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இது இந்த மாதிரி வந்து வாட்டர் மெலன் வந்து உங்கள் வீட்டில் போட்டிருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ வாட்டர் மெலன் இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கிறான்னா எனக்கு ஆச்சரியந்தான், இவ்வளோ சீக்கிரமாக பூ பூத்து காய் காப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். இவன் பாருங்களேன், கொஞ்ச நாளையில் வந்து இப்போ என்ன பண்ணிடுவான்னா எல்லோ ஆகிடுவான், அப்படியே கீழே விழுந்துருவான். இதுக்குள்ளேயே வந்து இது சொரக்காயா இல்லை பீர்க்கங்காயான்னு எனக்கு தெரியலை, வந்துட்டுருக்கான். நான் போடவே மாட்டேங்க, இதுதான் ஒரு ப்ராப்ளமே. அவன் மட்டும் வந்துகிட்டே இருப்பான், என்னால் பிக் பண்ணியும் போட முடியாது. கடைசியில் பார்த்தா என் ஃபைனில் எந்த செடியுமே வளராது. இன்னொரு செடி உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கெல்லாம் வந்து வந்து கொடியான கொடி வகையில் என்னென்ன நான் வந்து வீட்டில் போட்டிருக்கிறேன் அப்படின்றது தான் காமிக்கிறேன். இன்னொன்று வந்து நான் சொன்னேன்னா, வெள்ளரிக்காய் வந்து பிஞ்சு விட்டுருக்கான்னு என்னோடய வீடியோலோட சொல்லியிருப்பேன். ஆனால் இவன் பாருங்கள், இவனும் அப்படியே தான் சீக்கிரமாகவே வந்து பூ பூத்தான். ஏன்டா இவ்வளோ சீக்கிரமாகவே பூ பூக்குறான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பூ பூத்துட்டு காயும் காய்ச்சான். ஆனால் இந்த காயெல்லாம் பாருங்கள், இப்படி இருக்கிறானா என்ன ஆகிட்றான், எல்லோவாக ஆகி ஒரு மாதிரி ஆகி இந்த பாருங்கள் இப்படி ஆகிட்டு கீழே விழுந்துடுறான். ஸோ இது என்ன ப்ராப்ளம்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ணவே முடியலை. ஒரு வேளை வந்து எல்லா காயும் வந்து ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லா காயும், அது ஒருத்தவங்க கிடையாது சாரி, என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, எல்லா காயும் வந்து காய்க்காது, ஒரு சில காய் தான் வந்து காய்க்கும். ஆனால் ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும், போக போக தான் வந்து காய் காய்க்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம்னால எனக்கும் ஒன்றும் இதாகலை. சரி அப்படியே விட்டுட்டேன் நானும், எப்படியோ ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பாருங்கள், எவ்வளோ பூ பூத்து வெள்ளரிக்காய் போயிட்டுருக்குறான். ஆனால் இவன் எந்த அளவுக்கு போவான் வருவான்னு எனக்கு தெரியலை. நானும் அப்படியே விட்டுட்டேன், பிடுங்கி போடாமல் அப்படியே இருக்கான். பாருங்கள், எவனுமே வந்து பெருசாகவே ஆகலை.
ஸோ இது வந்து இப்படி ஆகிட்டு போயிடுறான். நான் இதெல்லாம் எப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணேன்னா, என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், பம்கின், அதாவது எல்லோ பம்கின்னு சொல்லிட்டு. ஸோ இவன் வந்து இந்த இருக்கான் பாருங்க, அவன் தான் எல்லாமே காஞ்சிட்டானுங்க. காஞ்சிட்டு ஆனால் காய் நிறையா வந்தானுங்கங்க. ஆனால் ஒரு காய் கூட காய்க்க, அதாவது பெருசாகவே ஆகலை. எல்லாமே வந்து அந்த எல்லோ கலர் ஆகி இங்கே பாருங்க, இது மட்டும் வருவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பட்டு போயிட்டானுங்க. பட் ஆனால் அவ்வளோ காய் வந்துச்சு. நான் கூட ஆச்சரியப்பட்டு என்னடா அவ்வளோ காய் வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு காய் கூட நான் பிடுங்கவே இல்லை. கடைசியாக இங்கே பாருங்கள், இந்த காய் வந்துட்டுருக்கான். இவனும் வந்து எல்லோ ஆகி கீழே அழுகி போயிடுவானா என்னன்னு எனக்கு தெரியலை. சரி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக விட்டு வச்சுருக்கிறேன், எந்த அளவுக்கு வருவான் அப்படின்றதுக்காக. ஸோ இவ இவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் ஆகுறாங்க. இந்த கொடியில் எ என்ன ப்ராப்ளம்னு என்னால் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியலை, யார்கிட்டையும் கேட்குறதில்ல. ஸோ ப்ளீஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராப்ளம் வந்து பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் கமெண்ட் பண்ணுன்னு சொல்லுவேன், ஆனால் பண்ண மாட்டீங்க. ஏதோ ஒரு இதுக்காக கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ எந்த இது யூஸ்ஃபுல்லோ அதுக்கு பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா என்ன ப்ராப்ளம்னு நான் கண்டுபிடிச்சிடுவேன். ஒரு வேளை வாட்ரு அதிகமாக போகுதா அப்படின்ற மாதிரின்ற மாதிரியாகவும் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா குக்கும்பருக்கு வந்து வெள்ளரிக்காய்க்கு வந்து நான் வாட்டரே விடுறதே இல்லை, எதனாலன்னு தெரில. சரி நீங்களும் பார்த்துட்டு எனக்கு வந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ஒரு காயாவது எப்படியாவது பிடிங்கலான்னு பார்க்குறேன், அது எந்த அளவுக்குன்னு தெரியல. பம்கின் வந்து எனக்கு ஆக்சுவலாக இந்த பம்கின் வருவான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கான ஹார்வெஸ்டிங்கோட என்னோடய கொடியில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தாச்சு. நீங்களும் என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye, see you. Next வீடியோவில் பார்க்கலாம்.